வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்தூ அலஹில்லா ஒரு சமயத்தில் செல்லல்லாஹு சல்லாஹூ அலிஹிவசல்லம் அவர்கள் சொல்கிறாங்க யார் ஒருத்தர் எந்த ஒரு முஸ்லீம் என்னுடைய சுண்ணத்தை என்னுடைய வழிமுறையை பின்பற்றுறாரோ அல்லா அவருக்கு ஆயிரம் ஷஹீதுகளுடைய அந்தஸ்தை கொடுக்குறான் நன்மையை கொடுக்குறான் அல்லாஹ் அக்பர் நாயகம் சல்லாஹூ அலி வசல்லம் அவர்கள் சொல்கிறாங்க எந்த ஒரு முஸ்லீம் என்னுடைய சுண்ணத்தான ஒரு செயலை ஒரு சுண்ணத்தை பின்பற்றுறாரோ அவருடைய வாழ்க்கையில் செஞ்சு முடிக்கிறாரோ அல்லாவிற்கு ஆயிரம் ஷஹீதுகளுடைய நன்மையை கொடுக்குறான் ஷஹீதுடைய அந்தஸ்துன்னா ஷஹீதுனா யார் ஷஹீதுனா அல்லாவுடைய பாதையில் போரிட்டு அல்லாவுக்காக உயிர் தியாகம் செஞ்சவர் இஸ்லாமத்தோட பார்வையில் அப்படி ஒரு ஷஹீதுக்கு இருக்கிற ஒரு அந்தஸ்து மிகப்பெரியது அப்போ அதே மாதிரி ஆயிரம் ஷஹீதுகளுடைய அந்தஸ்தை ஆயிரம் ஷஹீதுகளுடைய நன்மையை அல்லாஹு தலா ஒரு சுண்ணத்தை நிறைவேற்றுறவருக்கு கொடுக்குறான் அப்படின்னா ஒரு சுண்ணத்தை நிறைவேற்றுறது எவ்வளவு பெரிய ஒரு சிறந்த ஒரு செயலுங்கிறத நம்ம விளங்கிக்கணும் முதல்ல முஸ்லிம்கள்ல எத்தனையோ பேர் சுண்ணத்துனா என்னன்னு தெரியாமல் இருக்கிறாங்க சுண்ணத்துனா என்ன அதாவது சுன்னத் என்றால் நபிகள் நாயகம் சுல்லல்லா அலிஸ்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் சொல்னா என்ன உதாரணமாக நபி சொல்லா அலையம் அவர்கள் சொன்னதுனால நாம் அதை பண்ணுறோம் உதாரணமாக நபி சொல்லா அலுவலம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க அதே மாதிரி நாமும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிஸ்மில்லான்னு சொல்லி சாப்பிட்டோம்னா ரசூலா சொன்னதுக்காக நம்ம செஞ்சோம் அப்படின்னா இது சுன்னத் ரெண்டாவது நபிகள் நாயகம் சுல்லா அலுவலம் அவர்கள் செயல் செயல் நபிசாசம் அவர்கள் ஒரு செஞ் ஒரு செயலை செஞ்சுருக்கிறாங்க அதனால் நாமளும் செய்கிறோம் அப்படின்னு நீயத்தை வச்சு அந்த செயலை செஞ்சு முடித்தோம் அப்படின்னா அதுவும் சுனத் உதாரணமாக நபிகள் நாயம் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் மூன்று விரல்ல சாப்பிட்ருக்குறாங்க அதே மாதிரி நாமளும் மூன்று விரல்ல சாப்பிட்டோம் அப்படின்னா ரசூலா செஞ்சாங்கன்னு அதுவும் சுண்ணத்தாக மாறும் நம்முடைய பகுதிகளில் நம்ம ரைஸ் அரிசி மாதிரியான உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா அந்த சமயங்களில் தாராளமாக அஞ்சு விரல்ல நம்ம சாப்பிட்டுக்கலாம் அந்த சமயங்களில் ரசூலாவுடைய காலகட்டத்தில் ரசோடைய பகுதிகளில் அந்த அரிசி மாதிரியான விளைச்சல் இல்ல நாமளும் இந்த சப்பாத்தி தோசை அந்த பூரி மாதிரியான உணவுகளை சாப்பிடுற சமயத்துல அந்த மூன்று வரல்ல சாப்பிட்டோம் அப்படின்னா ரசுல்லா செஞ்சாங்க ரசுல்லா அப்படி சாப்பிட்டாங்கன்னு அல்ல அதுக்கும் நமக்கு நன்மையை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ் மூன்றாவது நபிகள் நாயம்லாலேசலம் அவர்கள் அங்கீகரித்தது நபிஷாசம் அவர்கள் சொன்னது செஞ்சது மூன்றாவது நபிகள் நாயம் சிலாலேசலம் அவர்கள் அங்கீகரித்தது உதாரணமா ரசுல்லா ஒரு ச சஹாபியை பார்ப்பாங்க அந்த சஹாபி துவா செஞ்சிட்டு கடைசியில ஆமீன் ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ரசுல்லா சொல்லுவாங்க இவர் சரியான செயலை செய்யறாரு அப்போ ரசுலுல்லா துவாவுடைய கடைசியில் ஆமீன் சொல்றதை ஏற்றுக்கிட்டாங்க அங்கீகரிச்சாங்க அதை இஸ்லாத்தில் ஆகமான காரியமா ஒத்துக்கிட்டாங்க ஆகுமாக்குனாங்க அப்போ அப்படிப்பட்ட ஒரு செயலை ரசுல்லா அங்கீகரித்த ஒரு செயலை நாமளும் செஞ்சோம் அப்படின்னா அதுவும் சுன்னத்தான ஒரு சட்டத்தில் வந்துடும் சரி இந்த சுண்ணத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றுறதுக்கு எல்லாம் இவ்வளவு நன்மையை கொடுக்குறோம் ஆனால் அப்படிப்பட்ட சுண்ணத்துகளையே ஜும்மாவுடைய நாளில் நம்ம செஞ்சு முடித்தோம் அப்படின்னா அந்த சின்ன சின்ன செயல்களை ஈஸியான எளிமையான செயல்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஜும்மாவுடைய நாளில் அதற்குரிய நன்மைகளுக்கான அளவீடே கிடையாது அதற்கு இருக்கிற நன்மைகளுக்கான ஒப்பீடே கிடையாது அவ்வளவு நன்மைகளை கொடுக்குறான் அப்படிப்பட்ட எட்டு சுண்ணத்துக்கள்ம்மாவுடைய நாளில் நாம் செய்ய வேண்டிய மறக்காமல் பேணுதலாக செய்ய வேண்டிய எளிமையான ஈஸியான எட்டு சுண்ணத்துகளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்குறோம் முதலாவது சுண்ணத் நகம் வெட்டுதல் ஜும்மாவுடைய நாளில் நகம் வெட்டுதல் இன்னைக்கு எத்தனையோ முஸ்லீம்களே ஜும்மாவுடைய நாளில் நகம் வெட்டக்கூடாதுன்னு ஒரு மூட நம்பிக்கையில் இருக்கிறாங்க ரசூல்லாய் சல்லா அலுவலம் அவர்களே நகம் வெட்டிருக்கிறாங்க ஜும்மாவுடைய நாளில் அதனால் நம்ம தாராளமாக ஜும்மாவுடைய நாளில் வெள்ளிக்கிழமைகளில் நகம் வெட்டிக்கலாம் பொதுவாகவே நகம் வெட்டி நம்முடைய கைகளை சுத்தமாக வச்சுக்கிறதே ஒரு சுண்ணத்தான ஒரு காரியம் தான் அது ஜும்மாவுடைய நாளில் செய்யும்போது இது ஒரு பெரிய ஒரு அமலாகவே ஒரு நல்ல காரியமாகவே மாறுது இஸ்லாத்தில் ரெண்டாவது மிஸ்வாக் செய்தல் அந்த மிஸ்வாக் குச்சி நம்ம இல்லையா அந்த மிஸ்வா குச்சி வச்சு நம்ம பல் துலக்கிறது தான் ரொம்ப ஏற்றமான சிறப்பான ஒரு காரியம் அன்னைக்கு நம்ம முஸ்லீம்கள் எத்தனையோ பேர் ஒரு அறியாமையில் இருக்கிறாங்க மிஸ் அந்த மிஸ்வா குச்சியை வச்சு செய்கிறது தான் அப்படின்னு அப்படி கிடையாது மிஸ் என்ன அப்படின்னா மிஸ்வாக்குங்கிற அரபி வார்த்தைக்கான தமிழே பல் துலக்குதல் அதாவது பல்லை சுத்தம் செய்கிறது நாம் நம்மக்கிட்ட ப்ரெஷ் இருக்குது இல்லையா அந்த ப்ரெஷ்ஷை நம்ம குச்சி தான் பெஸ்ட்டு குச்சி இல்லாத பட்சத்தில் அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம பல் துலக்கிட்டு அது சுண்ணத்துன்னு நம்ம நீத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே ரசூல்லா செஞ்சதனால நம்ம சீரோ பண்ணி ஈர்த்து வச்சுக்கிட்டோம் மனசு நினைச்சிக்கிட்டோம் அப்படின்னாலே அல்லாஹ் அதுக்கு அந்த நன்மையை கொடுப்பான் ப்ரஷ் இல்லாமல் நம்ம நம்முடைய விரல்களால் நம்முடைய பல்லை நம்ம விளக்கிக்கிட்டோம் சுத்தம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே அதுக்கும் அல்லா அந்த நன்மையை கொடுக்குறான் மூன்றாவது குளித்தல் அன்னைக்கு நாளில் ஜும்மாவுடைய நாளில் கண்டிப்பாக குளிச்சுக்கிறத நம்ம பேணுதலான ஒரு விஷயமா பார்க்கணும் அந்த குளிக்கிறதுலே நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் சஹாபாக்கள் எல்லாருமே குளி அந்த ஜும்மாவுடைய நாளில் அந்த ஜும்மா தொழுகைக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஜஸ்ட் பிஃபோர் தான் அந்த ஒரு ஈரத்தோடு வருவாங்களாம் குளிச்சுட்டு அந்த ஒரு ஈரத்தன்மையோட தலையெல்லாம் ஈரமாக இருக்கிற நிலமையில் வருவாங்களாம் அதுதான் ஒரு ஜும்மா அன்னைக்கு குளிக்கிறதுல ரொம்ப ஒரு ஏற்றமான ஒரு குளியலாக இருக்கும் நான்காவது இருக்கிறதுலையே நம்ம இருக்கிறதுலே நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வருது ரொம்ப சுத்தமான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்து ஜிம்மா தினத்தை நம்ம கண்ணியப்படுத்தணும் அப்படின்னா அல்லாஹ் நம்ம கண்ணி கண்ணியப்படுத்துவோம் அஞ்சாவது நறுமணம் பூசிக்கொள்வது பர்ஃப்யூம்ஸ் பூசிக்கிறது அதாவது நம்ம கிட்டே இருக்கிறதுலே ஆல்கஹால் ஃப்ரீயாக இருக்கிற நறுமணங்களை அத்தனை பர்ஃப்யூம்ஸை பார்த்து கவனித்து நாம் நறுமணம் பூசிக்கிட்டு வர்றதுக்கும் அல்லாஹுத்தால நமக்கு இந்த சுண்ணத்தை கடைபிடிச்ச ஒரு நன்மையை கொடுக்குறோம் ஆயிரம் ஆயிரம் ஷஹீதுகளோட நன்மையை கொடுக்குறோம் பொதுவாகவே நறுமணம் பூசிக்க படிக்கிறதுங்கிறது எல்லா நபிமார்கள்டுமே இருந்த ஒரு வழிமுறை ஆறாவது சூரா கஹுப் ஓதுறது நபிகள் நாயம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாட்களையும் சூரா கஹுப் ஓதிக்கிறது ரொம்ப பேணுதலான ஒரு காரியமாக தொடர்ச்சியாக வளமையாக செஞ்சுக்கிட்டு வந்திருக்கிறாங்க ரசூலா சொல்கிறாங்க யார் ஒருத்தர் ஜும்மாவுடைய நாளில் சூரா கஹுப் ஓதி முடிக்கிறாரோ அல்லாஹு தாலா ஒரு வாரத்துக்கு அந்த அந்த ஜும்மாவில் இருந்து அடுத்த ஜும்மா அவரை அடுத்த வெள்ளிக்கிழமை அவரை அவருடைய எல்லா காரியங்களுக்கும் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் அது மட்டும் இல்லாமல் யார் ஒருத்தர் ஜிம்மாவுடைய நாளில் சூரா கஹஃப் சூராவை ஓதி முடிக்கிறாரோ கஃப்ங்கிற சூராவை குரானில் இருக்கிற சூராவை ஓதி முடிக்கிறாரோ அல்லாஹுத்தாலா அவருக்கு மறுமை நாளில் வரக்கூடிய சோதனைகளை விட்டும் தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை விட்டும் முழுமையாக பாதுகாப்பு கொடுக்குறான் அல்லாஹ் அக்பர் ஒரு ஒரு முக்கியமான ஒரு பெஸ்ட்டான ஒரு காரியம் ஜிம்மாவுடைய தினத்தில் இருக்கிற சுண்ணதில் ரொம்ப முக்கியமான ஒரு சுண்ணத் சூரா கஹுஃப் சூராவை நம்ம ஓதுக்கிறது ஏழாவது அதிகமாக செலவாத்து ஓதுறது நம்முடைய நாயம் சொல்லாலை அவர்களை நினைவுபடுத்தி அவங்க மேலே அதிகமாக செலவாத்து ஓதணும் அப்படின்னா அதுவும் அன்றைக்கி நாளில் ஒரு சுனத்தான ஒரு செயல் தான் எட்டாவது அன்னைக்கு நாளில் அதிகமாக துவா செஞ்சுக்கிறது வெள்ளிக்கிழமையில் அதிகமாக துவா செஞ்சுக்கிறது ரசூல்லா சொன்னாங்க ஜும்மாவுடைய தினத்தில் ஒரு நேரம் இருக்குது அந்த நேரத்தில் ஒரு முஸ்லீம் துவா கேட்டார் அப்படின்னா அந்த அடியாரோட துவாவை நிறைவேற்றி கொடுக்கறது அல்லா தனக்குத்தானே அல்லாஹ் அக்பர் நிச்சயமாக அதாவது ஜும்மாவுடைய நேரத்தில் அந்த சிறப்பான நேரத்தில் துவா செய்கிறது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டோம் அப்படிப்பட்ட ஜும்மாவுடைய நாளில் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தவறாமல் நம்ம துவா செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அல்லாஹாலா நம்முடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வான் ஆக வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு ஜும்மாவுடைய நாளிலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் பேணுதலாக தவறாமல் இந்த சுனத்துகளை பேணி அதற்கான நன்மையை அடைந்து கொள்ளும் நல்ல முஸ்லீம்களாக நல்லடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கிய அருள் புரிவானாக அஸ்ஸலாமு வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்தும் நாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்